Subscribe now and press the bell icon. Never miss an update.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Video எடுத்துக்கோங்க.
வீடியோ தானே?
வீடியோ தானே? ஓகே அண்ணா, எல்லாருக்கும் வணக்கம். இது நாங்கள் பிடிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மரம் இல்லை, செடி ஏதோ வந்து இங்கே கொழுந்து எடுக்கிறதுக்காக நிற்கிறேன் அப்படியே எதுவும் நினச்சிடாதீங்க. இது எங்களோட உயிர். இந்த உயிரை எப்படி தெரியுங்களா எடுத்திருக்காங்கன்னு கொஞ்சம் பாருங்க. அப்படியே பார்த்துட்டீங்களா? இது அப்படியே ஃபுல்லாகவே காலி பண்ணி இதை போட்டிருக்காங்க. சினிமா சாஸ்திரி ஒப்பந்தப்படி இந்த டீ நாத்தை என்ன பண்ணாங்க, உருவாக்குனாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னையோட சூழ்நிலை எந்த ஒரு அறிவித்தலும் இல்லை. தோட்ட கமிட்டி தலைவர்களுக்கு சொல்லலை, தொழிற்சங்க தலைவர்கள் எங்கள்கிட்ட எந்த முறைப்படி எதுவும் சொல்லல. ஆனால் எந்த ஒரு அறிக்கை இல்லாமல் இன்னைக்கு இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்க, ஒரு பத்து நூறு மரத்துக்கு மேலே வந்து அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம்னு சொல்லி அறுக்குறாங்க. தவறு இல்லை, அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அரசாணை கேட்டோம், இந்த மாதிரி இருக்குங்களான்னா அவங்க ஆபீஸ்ல இருக்குன்னு சார் சொல்லியிருக்காரு. ஆனா தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க, எங்களோட உயிரை வந்து எங்க முன்னுக்கே கொல்றாங்க. அதனால தயவு செஞ்சு எங்களை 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 காப்பாத்த, எங்களோட மக்களை காப்பாத்த, இந்த வாழ்வாதாரத்தை காப்பாத்த தயவு செஞ்சு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இதை வந்து ஒரு என்ன சொல்றதுன்னு எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரு உணர்வுபூர்வமா எங்களுக்கு மனசு வலிக்குது. நாங்க இவ்வளவு நாள் வாழ்ந்த இடம், நாங்க வேலை செஞ்ச இடம், இதை வந்து அழிக்கிறதுக்கு இவ்வளவு தூரம் எல்லாருமே முயற்சி செய்யறாங்கிறப்ப யாரு குறை சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. அதனால தயவு செஞ்சு உங்களை இருகரம் கூப்பி கேட்கிறேன், எங்களோட எங்களை காப்பாத்துங்க, எங்களோட வாழ்வாதாரத்தை காப்பாத்துங்க. தயவு செஞ்சு எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.